உங்கள் ஆடைகளிலேயே கண்ணியமான ஆடை எது தெரியுமா? லிபாசு தக்வா. தக்வா எனும் ஆடைதான், இறையச்சத்துடைய ஆடைதான் உங்களுடைய ஆடைகளிலேயே மிக சிறந்த ஆடை. தாலிக்கும் ஹைர், தக்வா தான் உங்களுக்கு சிறந்ததாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய பயம் வந்துட்டா பெற்றவங்களை தானா நம்ம கவனிச்சிருவோம். இந்த பயம் இல்லைன்னு சொன்னா பெற்றவர்களை நாம் பார்ப்பதற்கு, ஏறெடுத்து பார்ப்பதற்கு கூட நாம் சிரமப்படுவோம், கஷ்டப்படுவோம். தக்வா என்ற அந்த இறையச்சம் நம்மிடத்திலே வந்துவிட்டால் குரானை கையில் எடுத்து விடுவோம். தக்வா என்ற இறையச்சம் வந்துவிட்டால் நாம் கஅபத்துல்லாவை நோக்கி ஹஜ்ஜு செய்வதற்கு பயணித்து விடுவோம். தக்வா என்ற இந்த இறையச்சம் தான் நம்மை நன்மையின் பக்கம் அழைத்து செல்கிறது. நம்மை நன்மையின் பக்கம் அழைத்து செல்லக்கூடிய காரியம் என்ன? தக்வா. தக்வா இல்லை என்று சொன்னால் தொழுகைக்கு வரமாட்டோம். தக்வா இல்லை என்று சொன்னால் குரானை ஓத மாட்டோம். தக்வா இல்லை என்று சொன்னால் நன்மையை செய்வதற்கு நாம் தயங்கிக் கொண்டே நின்று கொண்டிருப்போம். எனவே தக்வா என்ற ஆடையை அவ்வப்போது தினம்தோறும் நாம் அணிந்து கொண்டே இருக்க வேண்டும். இறையச்சத்தோடு இந்த உலகத்திலே வாழ்ந்து விட்டோம் என்று சொன்னால் இறையருள் நம்மை தேடி வந்து கொண்டே இருக்கும். அல்லாஹு தஆலா அத்தகைய பாக்கியவான்களாக உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் ஆக்கி அருள்பாலிப்பானாக. உலகத்துல மூணு விஷயம் இருக்கு, அதை பார்த்துக்கிட்டே இருந்தாலே நன்மை. மூணு விஷயம், அதை பார்த்துக்கிட்டே இருந்தாலே நன்மை கிடைக்கும். அதுல முதல் விஷயம் என்ன தெரியுமா? திருக்குர்ஆன் ஷரீஃபை ஓத தெரியவில்லை நமக்கு, அதை எழுத்து கூட்டி அதை சரளமாக ஓத தெரியவில்லை. ஆனால் கவலையோடு கண்ணீரோடு குரான் குரான் ஷரீஃபை எடுத்து திறந்து அவர் பார்க்கின்றார் என்று சொன்னால் பார்ப்பதற்கு நன்மை. உலகத்துல எந்த புக்கு புத்தகத்திற்காவது அப்படி இருக்குதா? எந்த புத்தகத்தை எடுத்து பார்த்தாவது நன்மை கிடைக்குமா? இந்த நன்மையினுடைய மதிப்பு நமக்கு இப்ப தெரியாது. நமக்கு இந்த நன்மை நன்மைன்னு சொல்றாங்களா இல்லையா, இப்ப தெரியாது. சொர்க்கத்துக்கு நம்ம லைன்ல கியூல நிற்கும் போதுதான் அந்த நன்மையினுடைய மதிப்பை நாம் அடைந்து கொள்வோம். கியாமத்து நாளிலே லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மனிதர்கள் நிற்கின்ற அந்த வேளையிலே கியாமத்து நாளிலே அல்லாஹ் கேள்வி கணக்கை கேட்கும் போதுதான் அந்த நன்மையினுடைய மதிப்பை நாம் தெரிந்து கொள்வோம். எங்காவது ஒரு இடத்துல நம்ம பர்செல்லாம் தொலைச்சிட்டு நின்னோம்னா, பஸ்ஸுக்கு காசு கூட இல்லாம நின்னா நின்னோம்னா அப்ப பணத்தினுடைய அருமை நமக்கு தெரியுமா இல்லையா? நிறைய கோடிக்கணக்கான பணம் நம்ம இடத்துல இருக்கும். ஆனால் ஏடிஎம் கார்டு, பணம் வைத்திருந்த பணம் எல்லாம் நம்ம அந்த பர்ஸ்ல தான் வைத்திருப்போம். அந்த பர்ஸை இப்ப காண அடிச்சிட்டோம், மிஸ் பண்ணிட்டோம். அந்த பர்ஸ் எங்க இருக்குன்னே தெரியல. அப்பதான் அந்த பர்சனுடைய மதிப்பும் நமக்கு தெரியும், பணத்தினுடைய மதிப்பும் தெரியும். அது மாதிரி நன்மையினுடைய மதிப்பு அல்லாஹ் நாளைக்கு கியாமத்து நாளிலே ஒவ்வொரு நபரையும் நிறுத்தி கேள்வி கணக்கு கேட்கும் போதுதான் தெரியும். அதுல குரானை பார்த்தாலே நன்மைன்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. குரானை பார்த்துக்கிட்டே இருந்தாலே போதும். நீங்க அதை ஓத வேண்டாம், காது கொடுத்து கேட்க வேண்டாம். குரானை பார்த்தாலே நன்மை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதை ஓதினாலும் நன்மை. ஓதக்கூடியவருக்கு பக்கத்துல உட்கார்ந்து அதை காது கொடுத்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, கேசட்டு போட்டு குரானை கேட்குறீங்க. எத்தனையோ பாட்டுகளை இசைகளை கேட்பதை விட ஒரு கேசட்டை போட்டு க மக்காவினுடைய இமாம் சுதைசி ஓதக்கூடிய கிராத்தை, சுரைம் ஓதக்கூடிய கிராத்தை, இன்னும் பல இமாம்கள் ஓதக்கூடிய கிராத்தை கேசட் போட்டு கேட்கிறோம்னு சொன்னா அது குரானுடைய ஆயத்தாக இருந்தால் அது நன்மை கிடைக்கும் நமக்கு. கேட்டாலும் நன்மை. குரான் ஒருவர் ஓதுகிறார், ஓதக்கூடியவருக்கு அருகிலே அமர்ந்து அந்த வார்த்தைகளை நாம் கேட்டோம் என்று சொன்னால் ஓதுவதற்கு பத்து நன்மை என்று சொன்னாலும் கேட்டாலும் பத்து நன்மை கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மூணு விஷயம் நான் பார்த்தாலும் நன்மைன்னு சொன்னேன். அதுல முதல் விஷயம் குரான். ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டா காபத்துல்லா, மக்காவிலே இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் ஹராம் என்று சொல்லக்கூடிய காபத்துல்லாவினுடைய கட்டிடம். நம்ம போட்டோ எல்லாம் மாட்டி வச்சிருக்கிறோமா இல்லையா? முசல்லாவுக்கு முன்னாடி இந்த போட்டோ வரைஞ்சு அந்த முசல்லாவிலெல்லாம் காபத்துல்லாவுடைய படத்தை வச்சிருக்கிறாங்களா இல்லையா? கருப்பு கட்டிடம் என்று நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம், மக்காவினுடைய கட்டிடம் என்று சொல்கிறோமா இல்லையா? அந்த கட்டிடத்தை கண் கொண்டு நேரிலே பார்த்து கொண்டே இருந்தால் அங்க போய் நீங்க தொழணும்னு அவசியம் இல்லை, குரான் ஓதணும்னு அவசியம் இல்லை. நீங்க அங்க போய் உட்கார்ந்துக்கிட்டு மக்காவை நேர கண்ணால பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க. எவ்வளோ நேரம் பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்களோ அவ்வளோ நேரம் நன்மை எழுதப்பட்டு கொண்டே இருக்கிறது. கஅபத்துல்லாவை உங்களுடைய நேரடி கண்ணால் எத்தனை முறை பார்த்து கொண்டே இருக்கிறீர்களோ, உம்ரா செய்யக்கூடியவர்கள், ஹஜ் செய்யக்கூடியவர்கள், அவங்க அதை பார்த்தாலே நன்மை கிடைச்சிக்கிட்டே இருக்கு. அவர் ஹோட்டல்ல தான் உட்கார்ந்துருப்பாரு. அந்த ஹோட்டல்ல ஹில்டன் டவர்ல உட்கார்ந்துக்கிட்டு ஹோட்டல்ல ஜன்னலை திறந்து வச்சு அந்த மக்காவை அப்படி பார்த்துக்கிட்டே படுத்துட்டே இருக்கிறார். அவர் பெட்டுக்கு நேர ஜன்னல் இருக்குது, ஜன்னலை திறந்து வச்சு அவர் கண்ணால நேர பார்த்தா என்ன தெரியுது? மஸ்ஜிதுல் ஹராம், காபா தெரிகிறது. அதை பார்த்து கொண்டே இருந்தால் அவருக்கு நன்மை கிடைக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மூன்றாவது விஷயம் என்னவென்று சொன்னால், பெற்றெடுத்த தாய் தந்தையர்கள், நம்மளை பெற்றவங்க இருக்கிறாங்களா இல்லையா, அம்மா அப்பா, இவங்க இருவரையோ பாப்பு பூவா ரெண்டு ரெண்டு பேரையோ கண்ணால் பார்த்து கொண்டே இருந்தாலே அவங்க உயிரோடு இருக்கிற வரைக்கும் தான் பார்க்க முடியும். அவங்க நம்மளோடு இருக்கிற வரைக்கும் தான் பார்க்க முடியும். சின்ன பிள்ளைகளை பார்த்துக்கிட்டே இருப்போம், வயதா கொஞ்சம் இளமையான வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருப்போம். படிச்சு முடிச்சிட்டீங்க, வேலை கிடைச்சிடும், ஃபாரினுக்கு போயிருவீங்க, இல்லை வேற வெளியூருக்கு வேலைக்கு போயிருவீங்க, பார்க்க முடியுமா? பெற்றவங்களை பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. நம்ம எவ்வளோ நேரம் அவங்கள உட்கார்ந்து பா இன்னைக்கு கூட இருந்தாலும் கூட உன்னையெல்லாம் பார்க்கறதுக்கு பிடிக்கவே இல்லை, நான் எங்கேயாவது போறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை ஏற்படுகிறதா இல்லையா? பெற்றவர்களை அம்மாவோ அப்பாவோ இல்லை யாரோ ஒரு ஆள், தாயோ தந்தையோ, தாய் இருந்தாலும் சரி அல்லது தந்தை இருந்தாலும் சரி, இருவரில் ஒருவர் தான் உங்களோடு இருந்தாலும் சரி, அவர்களை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் காலமெல்லாம் உங்களுக்கு நன்மை எழுதப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பெற்றவர்களை கவனிப்பது அப்புறம், தாயை அவங்களுக்கு வேண்டியதை எடுத்து கொடுப்பது, தந்தைக்கு வேண்டியதை கவனிப்பது எடுத்து கொடுப்பது, அதில் அதுக்கு தனி நன்மை. அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கிறது.
அதுக்கே நன்மை எழுதப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த மூன்று விஷயம், குர்ஆன் ஷரீஃபை பார்த்தால் நன்மை, காபத்துல்லாவை பார்த்தால் நன்மை, பெற்றெடுத்தவர்களை பார்த்து கொண்டே இருந்தாலே நன்மை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இத்தகைய அருள் பாக்கியத்தை, இந்த மூணையும் பார்த்தாலே அருள் தான், அல்லாஹ்வுடைய அருள் கிடைச்சிக்கிட்டே இருக்கு. காபத்துல்லாவை போய் உட்கார்ந்து பார்த்து நீங்க துவா செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய அருள் கொட்டு கொட்டுன்னு கொட்டிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி பெற்றவர்களை, இன்னைக்கு நம்ம அருள் இல்லை, நமக்கு கஷ்டமா இருக்கு வீட்டில் அப்படின்னு சொல்றோமா இல்லையா? பெற்றெடுத்தவர்களை கவனித்து பாருங்கள், உங்கள் வீட்டில் அருள் மலையை அல்லாஹு தாலா மென்மேலும் பொழிய செய்து கொண்டே இருப்பான். தாய் தந்தையர்களை கவனிப்பதற்கென்று அல்லாஹு தாலா தனி பாக்கியத்தை வைத்திருக்கிறான், தனி அருளை வைத்திருக்கிறான். அதனால் தான் அவர்களை பார்த்தாலே நன்மை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அத்தகைய அருள்மலையை பெறக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹு தாலா தந்து அருள்பாலிப்பானாக. இன்றைய தினம் ஓதப்பட்ட ஒரு சின்ன வசனம், வலிபாசு தக்வா தாலிக ஹைர் அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றார். ஹுது ஜீனத்தக்கும் எந்த குல்லி மஸ்ஜிதின், நீங்க பள்ளிவாசலுக்கு எப்பெல்லாம் வாரீங்களோ அப்பெல்லாம் உங்களை அலங்காரப்படுத்திக் கொள்ளுங்கள், உங்கள் ஆடைகளை சுத்தமாக்கிக் கொள்ளுங்கள், அலங்காரத்துடன் பள்ளிவாசலை நீங்கள் நாடுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லிவிட்டு, உங்கள் ஆடைகளிலேயே கண்ணியமான ஆடை எது தெரியுமா? லிபாசு தக்வா. தக்வா எனும் ஆடைதான், இறையச்சத்துடைய ஆடைதான் உங்களுடைய ஆடைகளிலேயே மிக சிறந்த ஆடை. தாலிக்கும் ஹைர், தக்வா தான் உங்களுக்கு சிறந்ததாக இருக்கிறது. அல்லாஹுடைய பயம் வந்துட்டா பெற்றவங்களை தானா நம்ம கவனிச்சிருவோம். இந்த பயம் இல்லைன்னு சொன்னா பெற்றவர்களை நாம் பார்ப்பதற்கு, ஏறெடுத்து பார்ப்பதற்கு கூட நாம் சிரமப்படுவோம், கஷ்டப்படுவோம். தக்வா என்ற அந்த இறையச்சம் நம்மிடத்திலே வந்துவிட்டால் குரானை கையில் எடுத்து விடுவோம். தக்வா என்ற இறையச்சம் வந்துவிட்டால் நாம் காபத்துல்லாவை நோக்கி ஹஜ்ஜு செய்வதற்கு பயணித்து விடுவோம். தக்வா என்ற இந்த இறையச்சம் தான் நம்மை நன்மையின் பக்கம் அழைத்து செல்கிறது. நம்மை நன்மையின் பக்கம் அழைத்து செல்லக்கூடிய காரியம் என்ன? தக்வா. தக்வா இல்லை என்று சொன்னால் தொழுகைக்கு வரமாட்டோம். தக்வா இல்லை என்று சொன்னால் குரானை ஓத மாட்டோம். தக்வா இல்லை என்று சொன்னால் நன்மையை செய்வதற்கு நாம் தயங்கிக் கொண்டே நின்று கொண்டிருப்போம். எனவே தக்வா என்ற ஆடையை அவ்வப்போது தினம்தோறும் நாம் அணிந்து கொண்டே இருக்க வேண்டும். இறையச்சத்தோடு இந்த உலகத்திலே வாழ்ந்து விட்டோம் என்று சொன்னால் இறையருள் நம்மை தேடி வந்து கொண்டே இருக்கும். அல்லாஹு தஆலா அத்தகைய பாக்கியவான்களாக உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் ஆக்கி அருள்பாலிப்பானாக. இன்றைய தினம் ஓதப்பட்ட சூராவினுடைய பெயர் சூரத்துல் அராஃப். இந்த சூரத்துல் அராஃபினுடைய கடைசி வசனம்தான் திருக்குரான் ஷரீஃபிலே முதல் சஜிதாவாக இடம்பெற்றிருக்கக்கூடிய ஆயத்து இந்த சூறாவிலே தான் இடம்பெற்றிருக்கின்றது. கடைசி வசனம், இந்த சூறாவினுடைய கடைசி வசனம் முதல் சஜிதாவாக திருக்குரான் ஷரீஃபிலே பதினாலு சஜிதாவினுடைய ஆயத்துகள் இருக்கிறது. பதினாலு ஆயத்துகள். அந்த ஆயத்துக்களை, அந்த வசனங்களை நாம் ஓதினால் நாம் உடனே அந்த வசனத்தை ஓதும் ஓதி முடித்தவுடன் சஜிதா செய்து கொள்ள வேண்டும். அந்த வசனத்திலே என்ன பொருள் சொல்லப்படுகிறது என்று சொன்னால், அல்லாஹுனுடைய பெயரை கேட்டாலோ, அல்லாஹுவை புகழ்ந்தாலோ, அல்லது அல்லாஹுனுடைய புகழ் எங்காவது பாடப்பட்டாலோ, நல்லடியார்கள் சஜிதா செய்து விடுவார்கள், அல்லது சஜிதாவை பற்றி இவர்கள் சஜிதா செய்வார்கள், வானம் பூமி அல்லாஹ்விற்கு சஜிதா செய்கின்றது என்ற பொருள்பட அந்த வசனங்கள் இருக்கும். சஜிதா செய்கின்றார்கள் அல்லது வானம் பூமி மரம் செடி கொடிகள் சஜிதா செய்கின்றது என்ற வார்த்தையை நாம் கேட்டால் நாமும் அல்லாஹ்விற்கு தலை வணங்க வேண்டும், சஜிதா செய்ய வேண்டும் என்ற காரணத்தினால்தான் இந்த பதினாலு இடங்களிலே திருக்குர்ஆன் ஷரீஃபிலே மொத்தம் பதினாலு இடங்களிலே சஜிதா திலாவத்து ஆயத்துகள் இருக்கிறது. அதிலே முதல் ஆயத்து இன்றைய தினம் ஓதப்பட்டிருக்கின்றது. அல்லாஹு தாலா அந்த ஆயத்திற்கு முந்தைய ஆயத்திலே சொல்கின்றான், வ இதா குரி அல் குர்ஆன ஃபஸ்தமிஉ லஹு வ அன்சிது லஅல்லக்கும் துர்ஹமூன். உங்கள் வாழ்விலே அருள் செய்யப்பட வேண்டுமா, அருள் வேண்டுமா? முதல் பத்து நாள் ரமலானிலே அல்லாஹ்வுடைய அருளை நாம் கேட்பதற்காக இருக்கின்றோம். அந்த அல்லாஹ்வுடைய அருள் எப்பொழுதெல்லாம் கிடைக்கும், எங்கே அல்லாஹ்வுடைய அருள் இறங்கும் என்பதை திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹுவே சொல்லி காட்டுகின்றான். வ இதா குரி அல் குர்ஆன், குர்ஆன் ஷரீஃப் உங்களுக்கு மத்தியிலே ஓதப்பட்டால் ஃபன்சிது, நீங்கள் காது தாழ்த்தி அமைதியாக இந்த குர்ஆனுடைய ஆயத்துக்களை கேளுங்கள். குர்ஆனுடைய வசனம் உங்களுக்கு மத்தியிலே ஓதப்பட்டால், குர்ஆனுடைய சப்தத்தை நீங்கள் கேட்டால் அந்த இடத்திலே சலசலப்புடன் பேசிக்கொண்டு அமர்ந்திருக்காதீர்கள். குர்ஆனுக்கு மரியாதை செய்யுங்கள். எப்படி மரியாதை செய்ய வேண்டும்? ஃபன்சிது, நீங்கள் காது தாழ்த்தி அதை செவிமடுத்து கேளுங்கள். சப்தமிட்டு குர்ஆன் ஓதக்கூடிய இடத்திலே நீங்கள் பேசாதீர்கள். ல அல்லக்கும் துர்ஹமூன், அப்படி குர்ஆனுக்கு நீங்கள் மரியாதை செய்தால் அல்லாஹ்வுடைய அருள் செய்யப்படுவீர்கள் என்று திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ்வுடைய அருள் குர்ஆன் ஓதுவதிலே இருக்கின்றது, குர்ஆனை கேட்பதிலே இருக்கின்றது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி காட்டுகின்றார்கள். திருக்குர்ஆன் ஷரீஃபும் இந்த இந்த உலகத்துல வேறு எந்த புத்தகத்திற்கும் அதை படித்தால் நன்மையோ அதை கேட்டால் நன்மையோ கிடையாது. திருக்குர்ஆன் ஷரீஃபை ஓதினாலும் நன்மை, அதை காது கொடுத்து கேட்டாலும் நன்மை.